ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு வந்து மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரி வந்து வரும். பெண்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of போஸ்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு மெயில் மோட்டார் சர்வீஸ்லேருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனு. அதாவது இங்கே ஃபார்மேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் பிரிண்ட் எடுக்கக்கூடாது. ஸோ இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, so application on plain paper அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரீஸ்கிரைப்டு ஃபார்மேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் படி நீங்களே வந்து ஒரு பிளைன் பேப்பரில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மேட் அப்படியே நீங்கள் வந்து ஒரு பிளைன் பேப்பரில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தி இல்லைனா தமிழ்லேயே கூட நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனில் வந்து ரைட் சைடு வந்து மேலே வந்து ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணணும். அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தோன்னா உங்களோட சைன் வந்து நீங்கள் அதில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து இதில் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் இந்தியன் போஸ்டல் ஆர்டரில் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும். அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த யூசிஆர் ரிசிப்ட்டுமே நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க, அடுத்த ரவுண்டு நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் ட்ரேட் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் நானூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நூறுரூபா வந்து பே பண்ணுவீங்க. நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து ஸோ ட்ரேட் டெஸ்ட்டுக்கு நீங்கள் மூவ் ஆகும்போது வந்து நானூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுவீங்க. அது வந்து ஐபிஓ மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் அதில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கான ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அதையுமே கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ செல்ஃப் அட்டஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும். அதாவது ஜெராக்ஸில் வந்து கீழே சைன் பண்ணி அதை வந்து நீங்கள் இணைச்சாதான் செல்ஃப் அட்டஸ்ன்னு சொல்லுவோம். அப்ளிகேஷனோட இதை இணைச்சி இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். The senior manager mail motor service number thirty seven Greams road சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்லாம் ரேஷர் போஸ்ட்டில் மட்டும் தான் சென்ட் பண்ணணும். வேறு எந்த மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது. கொரியர் இந்த மாதிரிலாம் அனுப்பக்கூடாது. ஸோ ஸ்பீட் போஸ்ட்னா ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் அனுப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அனுப்பக்கூடிய கவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ application for the post of skilled artisan in ட்ரேட்னு கொடுத்து டேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் எந்த போஸ்ட்டோ அந்த போஸ்ட்டோட நேம் வந்து மென்ஷன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அந்த என்வலப் கவருக்கு பதிலாக போஸ்டல் கவர் அதில் வந்து மேலே வந்து கரெக்டாக அதை மென்ஷன் பண்ணி தான் டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து பார்த்தோன்னா தேர்ட்டி தௌசண்ட் கிட்டக்க சேலரி வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், பீரியட் ஆஃப் ப்ரொபேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன் இயர் வந்து. இது எல்லா இதுலேயுமே வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் ஜாப் பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ரொபேஷன் பீரியட் வந்து ஒன் இயர் வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் எலிஜிபிலிட்டி வந்து பாருங்கள், ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணால் கூட இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஆனால் எயித்து முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த ட்ரேடில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான் ஐடிஐ முடிச்சவங்களுமே. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எம்இ மெக்கானிக்குங்கிற போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்டிங் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து ஹெவி மோட்டருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். மீதி எந்த போஸ்டிங்குமே வந்து அந்த டிரைவிங் லைசன்ஸ்லாம் கம்பல்சரி கிடையாது. ஸோ அந்த எம்இ மெக்கானிக்குங்கிற கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு ஆர்டிஷனில் வந்து உங்களுக்கு M E mechanic, M E electrician, tyreman, blacksmith, கார்பெண்டருங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சியை வந்து பாருங்கள், அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வேகன்சி வந்து இல்லாத கேட்டகரி வந்து பார்த்தோன்னா ஸோ யூஆரில் வந்து நீங்கள் வந்து போட்டி போடலாம். You are வந்து ஜென்ரல் கேட்டகரி தான். ஸோ வேகன்சி இல்லாதவங்க யூஆரில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்தெந்த தப்புலாம் நீங்கள் பண்ணால் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த Notification, Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.